எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம Rusi O Rusi சேனலில் பார்க்க போகிறது நிலைவாசலில் குடிகொண்டிருக்கக்கூடிய தெய்வம் அப்படின்னு பார்த்தா குலம் காக்கும் kuladeivam. அப்படி நிலைவாசலில் குலதெய்வங்கள் குடியிருக்கிறாங்களா? அப்படி நிலைவாசலில் ஒருவேளை குலதெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த குறிப்பிட்ட உயிரினங்களுடைய வருகையானது நமக்கு அதை உறுதிப்படுத்துது அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மள அனைவருமே கடைபிடிப்போம். kuladeivam தெரியாதவங்க கூட வீடுகளுக்கு kuladeivam வாசம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவே குலதெய்வ கலசம் அப்படின்னு சொல்லி ஒன்று அமைத்து வழிபடுவது அப்படிங்கிறது இன்றளவும் வழக்கமாக இருக்குது. அப்படி அந்த kuladeivam குடிகொண்டிருக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒவ்வொரு வீட்டினுடைய நிலைவாசலையும் தான். நிலைவாசல் அப்படின்னு சொல்லும் பொழுதே வீட்டுக்குள்ள நல்ல சக்திகள் நுழைவதற்கும் கெட்ட சக்திகள் நுழைவதற்கும் உண்டான ஒரு குறிப்பிட்ட நிலைவிடம் இல்லைங்களா? அப்படி அந்த நிலைவாசல்ல குலதெய்வங்கள் குடிகொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா நமக்கு எந்த விதமான கஷ்டங்களும் நெருங்காம அந்த குலதெய்வங்கள் வீட்டுக்குள்ள நுழைய காத்திருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளை விரட்டுவதா ஒரு ஐதீகம் இருக்கு. அப்படி அந்த குலதெய்வங்கள் வீட்டினுடைய நிலைவாசல்ல குடிகொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்துல ஒரு சில குறிப்பிட்ட உயிரினங்கள் நம்ம வீட்டு வாசலுக்கு வந்து நிற்கும். அப்படி அந்த உயிரினங்கள் தான் என்ன அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி பார்த்துடலாமா? முதலாவது, எல்லா நேரங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அரிசி மாவு கோலம் அப்படிங்கிறத நம்ம போட மாட்டோம். ஒரு சில முக்கியமான விசேஷங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக வீட்டில் அரிசி மாவு கோலம் போட்டு வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதை நம்மள நிறைய பேர் கடைபிடிக்கவும் செய்வோம். அப்படி அந்த அரிசி மாவு கோலம் போடும் பொழுதே எறும்பு கூட்டங்கள் நிறைய வரும். நம்ம முக்கிய தினங்கள் அப்படின்னு சொல்லி இல்லாமல் சாதாரண நாட்களில் கோல மாவை பயன்படுத்தி கோலம் போட்டாலுமே எறும்பு கூட்டங்கள் வரிசையாக கட்டி வருது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம நிலைவாசல்ல kuladeivam குடிகொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அரிசி மாவு கோலம் போடக்கூடிய நாட்கள் அல்லாத நாட்கள்லையும் நம்ம வீட்டுக்கு எறும்பு கூட்டம் வருது அப்படின்னு சொன்னால் இப்போ நான் சொன்ன இந்த அறிகுறி உறுதிப்படுத்துது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது இரண்டாவது முக்கியமான உயிரினம், பொதுவாக எல்லாருடைய வீடுகளுக்குமே வருகை தரக்கூடிய ஒன்று அப்படின்னு சொல்லி பார்த்தா பல்லி. பல்லியினுடைய சத்தம் வீடுகளில் இருந்தாலே kuladeivam நம்ம வீட்டில் குடியிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஒரு சிலருக்கு வீட்டில் பல்லிகள் இருக்கும், ஆனால் பல்லியினுடைய சத்தம் அப்படிங்கிறத கேட்காமையே இருக்கும். பல்லியினுடைய சத்தம் கேட்கல, ஆனால் வீட்டினுடைய நிலைவாசல்ல பல்லிகள் சுற்றி வருது அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக நம்ம வீட்டு நிலைவாசல்ல குலதெய்வங்கள் குடிகொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வீட்டுக்குள்ள சத்தம் வரலை அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் நிலைவாசல்ல பல்லிகள் இருக்கு அப்படின்னு சொன்னால் kuladeivam நமக்கு காவல் தெய்வமாக நின்று துணை புரியுறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இது இரண்டாவது உயிரினம். மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க, இப்போ வீட்டுக்கு அடிக்கடி வந்து பசுமாடுகள் வீட்டுக்கு நேரெதிர வந்து நிற்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இதுவும் நம்ம வீட்டினுடைய நிலைவாசல்ல kuladeivam குடிகொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு அறிகுறியாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சிலர் வழக்கப்படுத்தியிருப்பாங்க, ஏதாவது பழம் கொடுக்கறது இல்லை கீரை கட்டு கொடுக்கறது அப்படின்னு சொல்லி வழக்கப்படுத்தியிருப்பாங்க. அப்படி அந்த வழக்கம் இருக்குது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை வழக்கமே இல்லை ஆனால் பசுமாடு தேடி வந்து படுத்துக்குது இல்லை தேடி வந்து நிற்குது அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக அந்த வீட்டில் குலதெய்வம் குடிகொண்டிருக்கிறாங்க. அதுவும் வீட்டினுடைய நிலைவாசலை பார்த்த மாதிரி நிற்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நிலைவாசலில் குலதெய்வம் குடிகொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக நான்காவது உயிரினம் குளவி கூடு கட்டுது அப்படின்னு சொல்லும் பொழுது நிறைய பேருடைய வீட்டுக்குள்ளே குளவி கூடு கட்டுவது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குளவி கூடு கட்டக்கூடிய விஷயம் அந்த சந்தர்ப்பங்கள் இல்லாமல் இருக்கும். ஆனால் குறிப்பிட்டு நிலைவாசலில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குளவி கூடு கட்டும். அப்படி அந்த மாதிரி நிலைவாசலை ஒட்டி குளவி கூடு கட்டி வைத்திருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அந்த நிலைவாசலில் குலதெய்வம் குடிகொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஒரு சிலர் வந்து குளவி குட்டக்கூடியது அது விஷத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கிறதால குளவி கூடு கட்டும் பொழுது உடனே வந்து பிரித்து விட்டுருவாங்க. அப்படி அந்த மாதிரி தவறு செய்ய வேண்டாம். பொதுவாகவே குளவி ஒரு இடத்துல கூடு கட்டியிருக்கு அப்படின்னு சொன்னால் நிலைத்து அங்கேயே இருக்காது, இடம் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படிங்கிறதால இந்த ஒரு விஷயம் உங்கள் வீட்டுக்குள்ளேயோ இல்லை வீட்டுக்கு வெளியவோ நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது குளவி கூட்டை கலைப்பது அப்படிங்கிற தவறை மட்டும் செய்யவே வேண்டாம். அடுத்ததாக ஐந்தாவது உயிரினம் கருடனை தரிசிப்பது அப்படிங்கிறதே கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் குறிப்பிட்டு சனிக்கிழமை நாட்களில் நம்ம கருடனை தரிசித்தோம் அப்படின்னு சொன்னாலே பெருமாளுடைய பரிபூரண அனுகிரகம் நமக்கு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். அப்படி அந்த கருடனை நம்ம சனிக்கிழமை இல்லாமல் எல்லா நாட்களையுமே தரிசிக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதும் நம்ம வீட்டை சுற்றி வட்டம் போடுது அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக நம்ம வீட்டில் இறைசக்தி சூழ்ந்திருக்கு. அதுவும் நம்ம நிலைவாசலை நின்றபடி கருடனை தரிசிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் நிலைவாசலில் குலதெய்வம் குடிகொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இது அக்கம் பக்கத்தில் யார் வீட்லேயுமே நடக்காது, ஆனால் குறிப்பிட்டு நம்ம வீட்டில் மட்டுமே தனித்து நடக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது இதுதான் ஒரு முக்கியமான அறிகுறியாக எடுத்து செயல்படுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நான் சொன்ன இந்த உயிரினங்கள் 5 விதமான உயிரினங்கள் சொன்னேன் பார்த்தீங்களா? இந்த 5 உயிரினங்களில் ஏதாவது ஒரு உயிரினம் இருந்தால் கூட கண்டிப்பாக நம்ம வீட்டில் நிலைவாசலில் அதுவும் குறிப்பிட்டு குலதெய்வம் குடிகொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒருவருக்கு நிலைவாசலில் குலதெய்வம் குடியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சிருச்சு. வீட்டுக்குள்ளே எப்படி அழைக்கணுங்கிற சந்தேகம் வரும் இல்லைங்களா? வீட்டில் நம்ம குறிப்பிட்டு பூஜை அறையில் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கலசம் அப்படின்னு சொல்லிட்டு மண்பாண்டங்களில் கடைகளில் விற்பாங்க இல்லைங்களா? அப்படி அந்த கலசத்தை நீங்கள் வாங்கிட்டு வந்துருங்க. நல்லா முழுவதுமே சுத்தப்படுத்திட்டு நீர் நிரப்பினதுக்கு அப்புறமா அதில் நல்ல வாசனையுள்ள பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு இந்த மாதிரி வாசனையுள்ள பொருட்கள் எதெல்லாம் நீங்கள் வைத்திருக்கிறீங்களோ அதை எல்லாமே சேர்க்கலாம். அரகஜா மற்றும் மஞ்சள் கலந்த கலவையை கொண்டு நீங்கள் பொட்டிட்டு குங்குமத்தாலையும் பொட்டிடுவது அப்படிங்கிறத செய்துட்டு அந்த குலதெய்வ கலசத்துக்குள்ள நல்ல வாசனையுள்ள மலர்கள் அனைத்தையுமே சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துட்டு குலதெய்வ தீபம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மண் அகல்ல தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம தினசரி செய்தாலே கண்டிப்பாக நம்ம வீட்டில் குலதெய்வங்கள் வாசம் செய்வாங்க. வாசம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான இக்கட்டான சூழ்நிலைகள் அனைத்தையுமே விலக்கி நன்மைகள் நடப்பதற்குண்டான அருளை வழங்குவாங்க. இப்போ குலதெய்வம் தெரிந்தவங்க இந்த விஷயங்கள் எல்லாமே செய்துக்கலாம். இப்போ குலதெய்வத்தினுடைய திருவுருவ படம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அந்த திருவுருவ படத்திற்கும் மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வைத்து கலசம் வைத்து தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்திருங்க.
இப்போ உங்களுக்கு kuladeivam தெரியல, ஆனால் இந்த அறிகுறிகள் தென்படுது, அப்போ நான் குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற வஸ்திரம் இல்லைன்னா சிவப்பு நிற வஸ்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய பொருள் அனைத்தையுமே சேர்த்து நிலைவாசலுடைய உட்பக்கத்தில் கட்டி வைத்தாலே கண்டிப்பாக நமக்கு குலதெய்வத்தை கண்டுகொள்வதற்குண்டான அற்புதமான வாய்ப்புகள் ஏற்படும். என்ன பொருளெல்லாம் சேர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வீட்டில் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய விபூதி இருக்கும் இல்லைங்களா, அதாவது நம்ம சுவாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா நெற்றியில் வைப்பதற்காக வாங்கக்கூடிய திருநீர் இருக்கு இல்லைங்களா, அதை நீங்கள் கொஞ்சமாக சேர்த்துருங்க. இது கூட மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லைங்களா, ஒரு மஞ்சள் கிழங்கு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த மஞ்சள் கிழங்குக்கு மேலேயே அரகஜா பூசுவது அப்படிங்கிறத சேர்த்துருங்க. அடுத்ததாக கொஞ்சம் குங்குமத்தையும் சேர்த்துருங்க. இந்த 4 பொருட்களை சேர்த்ததுக்கு அப்புறமா 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்து அது கூட ஒரு கட்டி சந்தனம் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். இந்த பொருள் எல்லாத்தையுமே சேர்த்து முடிச்சா கட்டி வீட்டினுடைய நிலைவாசல் உட்பக்கத்தில் கட்டி வைத்தாலே கண்டிப்பாக நம்ம குலதெய்வத்தை கண்டு கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். யாராவது நம்மளை பார்க்க வராங்க அப்படின்னு சொன்னால் அவங்க மூலியமாவோ இல்லை செல்லக்கூடிய கோவிலுக்கு வருகை தரக்கூடியவங்க மூலியமாவோ ஏதோ ஒரு விதத்தில் நம்ம குலதெய்வத்தை அறிந்து கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் அனைத்துமே அமையும். எல்லாருக்குமே kuladeivam அப்படின்னு சொல்லி யாராவது ஒருத்தவங்க இருப்பாங்க. ஒரு ஆண் தெய்வமாக இருக்கலாம், இல்லை பெண் தெய்வமாக இருக்கலாம். எப்படி இருந்தாலுமே அந்த குலம் காக்கக்கூடிய குலதெய்வத்தை நம்ம மகிழ்வித்து வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் கண்டிப்பாக நம்ம குலம் தலைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அனைத்தையும் ஆசீர்வாதங்கள் அனைத்தையுமே குலதெய்வங்கள் வழங்குவாங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக குலதெய்வ வழிபாட்டினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். kuladeivam நம்ம வீடுகளில் குடிகொண்டிருக்கிறாங்க, அதுவும் நிலைவாசலில் குடிகொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீட்டுக்கு வருகை தரக்கூடிய எந்த குறிப்பிட்ட உயிரினங்கள் மூலியமாக நம்ம அதை உறுதிப்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இந்த பதிவில் மூலியமாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்துமே கட்டாயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.